தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குழந்தைப்பேறு தரும் அற்புத தேவார திருப்பதிகத்தை இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். திருவெண்காடு என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரர் என்னும் ஸ்வேதவன பெருமானையும் அன்னை பிரம்ம வித்யாம்பிகையையும் வணங்கிய திருஞான சம்பந்த பெருமான் இரண்டாம் திருமுறையின் நாற்பத்தி எட்டாவது திருப்பதிகமாக அருளி செய்தது இந்த திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தை பாடி பெண்ணாகடத்திலே அச்சுதகளப்பாளரும் மங்களாம்பிகையும் தமது குலகுருவான சகலாகம பண்டிதர் அறிவுரையின்படி அனுதினமும் இந்த திருப்பதிகத்தை ஓதி திருவெண்காட்டில் இருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வர பெருமானின் திருவருளால் சிவஞான குழந்தையாம் சிவஞான போதத்தை அருள் செய்த மெய்கண்டாரையே தங்கள் புத்திரனாக பெற்றெடுத்தார்கள். அந்த சகலாகம பண்டிதரும் குலகுருவும் மெய்கண்டாரையே தமது குருவாக எண்ணி அருள் நந்தி சிவாச்சாரியார் என்னும் திருநாமத்தை அடைந்தார் என்பது உலகறிந்த உண்மை. ஞானமே வடிவாகிய மெய்கண்டாரையே இந்த உலகிற்கு நல்கிய அற்புத திருப்பதிகம் இந்த பதிகம். திருஞான சம்பந்த பெருமானே இந்த பதிகத்தில் சொல்லுகின்றார், பேயடையா விரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவார் ஐயுற வேண்டா என் என்று மிக அருமையாக அருளி செய்த திருப்பதிகம். இந்த பதிகத்தை ஓதி திருமுக்குளம் என்னும் திருவெண்காட்டில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி பிரம்ம வித்யாம்பிகையையும் ஸ்வேதவன பெருமானையும் வழிபடுவோருக்கு நிச்சயமாக பிள்ளை பேறு உண்டாகும். சிவஞான குழந்தையை இறைவன் அருள் செய்வார். பண் சீகாமரம், ராகம் நாதநாம கிரியா. கண்காட்டு நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே.
பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவாயினவே வரம்பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோள் உமைபங்கன் வெண்காட்டு முக்குளநீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணோடு நீர் அனல் காலோடு ஆகாயம் மதி இரவி எண்ணில் வரும் இயமானன் இகபரமும் எண்டிசையும் பெண்ணினோடான் பெருமையொடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபட வெண்காடிடமா விரும்பினனே. விடமுண்ட மீடற்றண்ணல் வெண்காட்டின் தண்புறவின் மடல் விண்ட மூடத்தாழை மலர் நிழலை கூறுகின்று தடம் மண்டு தூரை கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்டம் கதிர் மூத்த நகை காட்டும் காட்சியதே. வேலை மலி தன் கானல் வெண்காட்டான் தீருவடிக்கீழ் மாலை மலி வண் சாந்தால் வழிபடுனன் மறையவன் தன் மேலடர்வெம் காலனுயிர் பிண்ட பிணை நமந்தூத்தர் ஆலமிடற்றான் அடியார் என்றடர அஞ்சுவதே. தன்மதியும் வெய்யரவும் தாங்கினான் சடையினுடல் ஒன்மதிய நூதல் ஊமை ஓர் கூறுகந்தான் ஊரை கோவில் பன்மொழியால் அவன் நாமம்.
பண்மொழியால் அவன் நாமம் பலபோத பசுங்கிள்ளை வெண்முகில் சேர்கரும்பேனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. சக்கரம் மார்க்கீந்தானும் ஜலந்தரனை பிளந்தானும் அக்கரம் மேல் அசைத்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மேகதன கருள் சூரக்கும் வெண்காடும் வினை தூரக்கும் முக்குளம் நன்குடையானும் முக்கண்ணுடை இறையவனே. பண்மொய்த்த என் மொழியால் பயமெய்த மலையெடுத்த உண்ம தன் உரம் நேரி தன்று அருள் செய்தான் ஊரை கோவில் கண்மொய்த்த கரு மஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரிவண்டு இசை முரலும் வெண்காடே. கள்ளார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒள்ளாண்மை கோளல் கோடி உயர்ந்தாழ்ந்தும் உணர்வறியான் வெள்ளானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டும் மொழி பொருள் என்னும் பேதையர்கள் அவர் பிரிமில் அறிவுடையார் இது கேள்மின். வேதியர்கள் விரும்பிய சீர் வியந்திருவெண் காட்டான் என்று ஓதியவர் யாதுமொரு திதிலரென்றுணருமினே. தன் பொழில் சூழ் சண்பையர்கொன் தமிழ் ஞான சம்பந்தம் மின்பொலி வெண்பீரை சென்னி விகிர்தன் ஊரை வெண்காட்டை பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. ஏ எல்லாம் வல்ல பிரம்ம வித்யாம்பிகை உடனாய ஸ்வேதவன பெருமானின் திருவருளால் இந்த பதிகத்தை பாடிய உங்கள் அனைவருக்கும் நல்ல குழந்தை பேறு உண்டாக வேண்டும் என்ற இறைவனோடு பிரார்த்தனையோடு இந்த திருப்பதிகத்தை அனுதினமும் பாடுங்கள், நம்பிக்கையோடு பாடுங்கள். குழந்தை பிறக்காத வண்ணம் உடல் நலத்தில் உள்ள கோளாறுகளையும் இந்த பதிகம் சரி செய்யும். நிச்சயமாக பேரருள் தரக்கூடிய பதிகம் இது. நம்பிக்கையோடு பாராயணம் செய்பவர்களுக்கு அதிநிச்சயமாக குழந்தை பேறு உண்டாகும். பல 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 பேர் இந்த பதிகத்தை பாடி குழந்தை பேறு பெற்றுள்ளார்கள். இந்த மந்திரமாய் விளங்கக்கூடிய பதிகத்தை பாடி நீங்கள் மக்கட்பேறு அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். Aaditya Kalyanaraman யூடியூப் சேனலில் வரும் வீடியோக்களை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்கள் உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐகானை அழுத்தி ஆல் என்னும் ஆப்ஷன்ஸை தேர்வு செய்யுங்கள். நாங்கள் அப்லோட் செய்யும் எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனாக உங்களை வந்து சேரும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.